பிரான்ஸ் அரசாங்கம் சமூக நலத்திட்டங்களை எளிமைப்படுத்தும் நோக்கில் ஒரே சமூக உதவித்தொகை என்ற மாபெரும் மாற்றத்தை கொண்டு வர தயாராகி வருகிறது. நிர்வாக சிக்கல்களை குறைத்து மக்களுக்கு உதவிகள் எளிதாக சென்றடைவதே இதன் முக்கிய நோக்கம் என பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு அறிவித்துள்ளார். இதுவரை மக்கள் தனித்தனியாக விண்ணப்பித்து வந்த பல்வேறு உதவிகள் இனி ஒரே பெயரில் இணைக்கப்பட உள்ளன. முதற்கட்டமாக வருமானமில்லாதவர்களுக்கான அடிப்படை உதவித்தொகை, குறைந்த வருமானம் பெறுவோருக்கான ஊக்கத்தொகை, வீட்டு வாடகை மானியங்கள் ஆகிய திட்டங்கள் ஒன்றிணைக்கப்படலாம். ஊனமுற்றோர் உதவித்தொகை மற்றும் குழந்தைகளுக்கான உதவிகள் இதில் சேர்க்கப்படுமா என்பது குறித்து அரசு இன்னும் உறுதியாக தெரிவிக்கவில்லை. டிசம்பர் மாதம் இதற்கான சட்ட வரைவு அமைச்சரவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நாடாளுமன்றத்தில் விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனின் தேர்தல் வாக்குறுதியாகும். எனினும் அவசரமாக இந்த திட்டங்களை இணைக்கும் போது சுமார் முப்பத்து ஐந்து லட்சம் குடும்பங்களின் உதவித்தொகை குறையவும் பதினைந்து லட்சம் பேர் உதவிகளை முற்றிலுமாக இழக்கவும் வாய்ப்புள்ளதாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆய்வு ஒன்று எச்சரித்துள்ளது. எனவே ஏழை எளிய மக்கள் உரிமைகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற அறிக்கை எச்சரித்துள்ளது.